அதெல்லாம் உள்ள நிறைய விஷயம் நடக்குது. கூட வந்தவங்களுக்கு என்னைய கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேத்துக்கு சட்டையில கத்தியை வச்சு கிழிச்சிரு. இந்த மாதிரி பல விஷயம் நடந்திருக்கு. உண்மை தெரியாமல் யாருமே பேசுகிறாங்க. நாங்கள் நாலே பேர் தான் இறந்து போயிருக்காங்க. ஆனால் இத்தனை பேர் திடீர்னு எங்கே வந்து இறந்து போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. பொதுமக்களுக்கு தெரியாமல் நிறையா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல உண்மை என்னன்னு வெளியே கொண்டு வர சொல்லுங்கள். ஏன்னா உண்மை வெளியே வராமல் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பார்க்குறீங்க, நிறைய பேத்துக்கு கிழிச்சிருக்காங்க, நிறைய பேர்த்த போட்டு மிதிச்சிருக்காங்க, நிறைய விஷயம் உள்ளே நடந்திருக்குது.